இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வால்யூமா வந்து அடுத்தது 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 போயிட்டு தான் இருக்கு. ஆனா காரணம் சொல்ற நம்ம காரணம் சொல்லிக்கிட்டு தான் உட்காந்துருக்கோம். எனக்கு பிசினஸ் நடக்கல, ஏன் அவங்களுக்கு மட்டும் தான் போகுது, அவங்களுக்கு மட்டும் தான் நடக்குது, எனக்கு பிசினஸ் நடக்கல. ஏன் நம்ம செய்ய வேண்டியதை கரெக்டா செய்யல. இன்னைக்கு என்டிஏ வந்து பார்க்க சொல்றோமா, நம்ம கரெக்டா பண்றோமா, எல்லாம் பாருங்க ஒரு கேள்விக்குறி. நம்ம வந்து ஒரு நோட்டை எடுத்து எழுதி பாருங்க, எதுவும் பண்றோமானா இல்ல. ஆனா நமக்கு எனக்கு பிசினஸ் நடக்கலையே அப்படிங்கறத நினைச்சுக்கிட்டு இருப்போம். இதுக்கு அப்புறமா அது நம்ம உட்கார்ந்து இன்னைக்குதான் அந்த பிசினஸ்ல ஜாயின் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு நீங்க உட்கார்ந்து உணர்ந்து இதுல இருந்து என்ன நான் செய்யணும், இதை என்ன பண்ண சொல்றாங்க அப்படிங்கறத நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இதுல வெற்றி இருக்குதுங்க. யாருமே சாதாரண நபர் கூட இதை ஜெயிக்கக்கூடியதுதான் அந்த proveda. ஏன்னா இன்னைக்கு பல நெட்வொர்க்ல நைட்டு பகலும் தெரியாம இன்னைக்கு ஓடணும் நாங்க தாங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு வருஷத்துல ஒன்றரை வருஷத்துல இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தரம் மாறி இருக்குன்னா எந்த ஒரு வாய்ப்புலையும் இந்த மாதிரி கிடையாது. அப்ப இதை மத்ததையும் வச்சு இதையே காரணம் சொல்லிக்கிட்டு நம்ம செயல்பட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் போறது அடுத்த வாரம் வீட்டுல உட்காந்துக்கிறது, ஒரு வாரம் போறது அடுத்த வாரம் வீட்டுல உட்காந்துக்கிறது, அப்புறம் எங்க இருந்து சக்சஸ் வரும்? தொடர்ந்து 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 யார் ஒருத்தர் கண்டினியூவா அந்த ஃபீல்டுல இருந்து அப்ளைன் என்ன சொல்றாங்களோ, ஆக்டிவ் அப்ளைன் என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வெற்றி நிச்சயமா இருக்குதுங்க. Thank you, தேங்க்யூங்க சார். வாய்ப்புக்கு நன்றி. தேங்க்யூங்க sir.
Okay, super madam. உங்களுடைய கருத்து ரொம்ப அற்புதமா இருந்துச்சு, எல்லாத்துக்கும் பயனுள்ளதா இருந்துச்சு. எல்லாத்தோட சார்புலையும் நம்மளுடைய கிரேட் லீடர் விமலா மேடம் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much, great, fantastic, super madam. Okay.